நமஸ்காரம். ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. குரு பெயர்ச்சி பலன்கள் ஆல்ரெடி நான் போட ஆரம்பிச்சாச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே குரு அப்படின்னா என்ன, குரு கிரகத்துடைய எனர்ஜி என்ன அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் குரு பெயர்ச்சி வீடியோவை நீங்க பார்க்க முடியும். இப்போ ஒரு கிரகத்தோட எனர்ஜி என்னன்னே தெரியாம நம்ம எப்படி நமக்குள்ள அதை ஆக்டிவேட் பண்றது? எப்படி பஞ்ச பூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கோ அண்டத்துல இருப்பதுதான் பிண்டத்துல உள்ளதுன்னு சொல்றாங்க. அந்த மேல இருக்கிறது நமக்குள்ளே இருக்கு அப்படின்னா நவகிரகங்களும் நமக்குள்ள இருக்குன்னு தான் அர்த்தம். இது உண்மை. இதுதான் இயற்கையோட நியதியே, பிரபஞ்ச விதியே இதுதான். அப்போ ஒவ்வொரு கிரகத்தோட எனர்ஜியும் நமக்கு முதல்ல தெரியணும். குரு அப்படிங்கிற கோள் முழு சுபராக கருதப்படுது. எல்லாருமே சனி பெயர்ச்சினா கிளி ஏற்பட்டு, ராகுகேது பயிற்சினா பயிற்சினா அல்லுற்றும், எல்லாருக்குமே ஒரு பீதியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி. நான் குரு பயிற்சிங்கும் போது மட்டும் ஆஹ் ஜோசியம்னா என்னன்னே தெரியாதவங்க கூட ஹாப்பியா, குரு குரு வந்துருச்சு, குரு வந்துருச்சு போல, எனக்கு ராசிக்கு குரு வந்துருச்சு, அங்க குரு வந்துருச்சுங்க. ஏன் குரு ஏன் வரணும்? ஒரு ஒருத்தருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா குரு அப்படி எந்த விதத்துல பெஸ்ட்? குரு கோள் அப்படிங்கிற அந்த குருங்கிற பெயருக்கு மட்டுமே. அப்படி பார்த்தா சுக்கராச்சாரியர் the best, அசுர குரு தான். ஏன் அப்படின்னா ஆஹ் ப்ரஹஸ்பதி வந்து சூஸ் பண்ணுவாரு, நீ முதல்ல நான் ஒரு விஷயத்தோட கொடுக்கறது நீ தகுதி வாய்ந்தவனா, அந்த தகுதியை நீ வளர்த்துட்டு இருக்கியா அப்படின்னு குரு வந்து சூஸ் பண்ணுவார். தட்சிணாமூர்த்தி வந்து சூஸ் பண்ணுவாரு. ஆனா அசுரகுரு சுக்கராச்சாரியர் அந்த மாதிரி கிடையாது. தேவர்களுக்கும் கேட்டா சொல்லிக் கொடுப்பாரு, அசுரர்கள் வந்து கேட்டாலும் சொல்லிக் கொடுப்பாரு, யாருக்கு வேணாலும் தீட்சை கொடுத்துருவாரு, ஞானத்தை வழங்கிடுவாரு. அப்படி பார்த்தா சுக்கராச்சாரியர் தான் the best. ஆனாலும் ஏன் குரு கோளுக்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? காலபுருஷனுடைய ஒரிஜினல் ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதி குரு. காலபுருஷ தத்துவம்னா என்ன? மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிகள். மேஷம் தான் முதல் வீடு, மீனம் பன்னெண்டாம் வீடு. அதுல ஒன்பதாம் பாவமான தனுஷுக்கும் பன்னெண்டாம் பாவமான மீனத்துக்கும் அதிபதி குரு. தனுஷ ராசி எதை முதலில் சுட்டிக்காட்டும் அப்படின்னா நியமம், setting up principle, setting up rules, guidance, தர்மப்படி வாழ்றது, ஒழுக்கத்தோட வாழ்றது, நம்ம பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கட்டி காக்கிறது, வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியை பின்பற்றி நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறதும், நம்மளே பிற் பிற்பகுதி வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா மாறி மற்றவர்களுக்கு நல்ல வழியை காட்டுவதும் ஒன்பதாம் பாவத்தோட எனர்ஜி. அந்த ஒன்பதாம் பாவம் தான் ஒரு ஜாதகருடைய செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃபையும் சுட்டி காட்டும். ஏன்னா நவாம்சம் ராசியோட ஒன்பதாம் பாவத்தை ஒன்பது பாகமாக பிரிச்சுதான் நவாம்சத்தை வகுக்கிறது. அப்ப ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய திருமண வாழ்க்கையுமே சுட்டி காட்டும். குருங்கிற கிரகம் கணவரையும் சுட்டி காட்டும். நம்ம செவ்வாயத்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா குருவும் ஜீவகாரகனான குருவும் ஒருத்தரோட திருமண வாழ்க்கை சுட்டி காட்டுறதுக்கான காரணம் ராசியோட ஒன்பதாம் பாவத்தை ஒன்பது பாவமா பிரிச்சு வர்றதுதான் நவாம்சம்.
அதுதான் செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃப். அப்ப நவாம்சம் நல்லா இருக்கு, தனுஷு ராசி நல்லா இருக்கு அப்படின்னா அந்த ஜாதோடைய செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃபும் அவங்களோட மேரேஜ் லைஃபும் கம்ஃபர்டபுளா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்களோட பெயர் புகழெல்லாம் அது அவங்களே ஒரு குருவா மாறுவாங்களா, அவங்க குருவை குருவை பின்பற்றி வாழ்க்கையில நடப்பாங்களா, தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கட்டி காப்பாங்கிறத ஒன்பதாம் பாவம் முடிவு பண்ணும். ஒன்பதாம் பாவம் தகப்பன் ஸ்தானம். நிறைய விஷயங்கள் நம்ம தகப்பன் கிட்ட இருந்தா ஃபர்ஸ்ட் கத்துக்கவும் ஆரம்பிக்கிறோம். ஒரு ரோல் மாடலா எல்லாருமே பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்பாவை தான் ஹீரோவா எல்லாரும் பாவிச்சு வளர்ந்து வருவாங்க. ஒவ்வொரு செயலையும் பார்த்து பிரமிச்சுட்டு வருவாங்க. அதே குரு பன்னெண்டாம் அதிபதி, மீனத்துக்கு அதிபதி. பன்னெண்டுங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம். பன்னெண்டாம் பாவங்கிறது விரயஸ்தானம். மீனம் அப்படின்னாலே விரயத்தை சுட்டி காட்டும். என்ன விரயம்? பண விரயம், தூக்க விரயம், நிம்மதி விரயம், உறவுகளை விரயமாக்குறது, ஆரோக்கியத்தை விரயமாக்குறது, அலைச்சலும் பிரயாணத்தையும் கொடுக்கறது, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது, பிளட் பிளட் ப்ரெஷரும் பன்னெண்டாம் பாவம் தான், படுக்கறை சுகமும் பன்னெண்டாம் பாவம் தான். எப்படி ஒரு குருங்கிற சுபக்கோள், தெய்வ குரு, பிளட் ப்ரெஷருக்கு அதிபதி, விரயத்துக்கு அதிபதி. அந்த பன்னெண்டாம் பாவம் இயங்கினாதான் லக்னம் அப்படிங்கிற மேஷம் புனரமைக்கப்படும், ரீஜெனரேட் ஆகும், ரீஇன்கார்னேஷன் மாதிரி. ஒரு விஷயம் முடிஞ்சாதானே புது துவக்கம் உருவாகும். அதனால்தான் பன்னெண்டாம் பாவங்கிறது முக்தி மோட்சத்தையும் சுட்டி காட்டுது. முக்தி மோட்சத்தை நோக்கி இல்ல ஒரு உடம்ப விட்டு இந்த உயிர் உயிர் பிரிஞ்சாதானே மறுபிறவி எடுக்க முடியும். அப்ப பன்னெண்டாம் பாவம் நமக்கு கண்டிப்பா அவசியம் தானே. அதே பன்னெண்டாம் பாவம் தான் ரெண்டு விஷயத்தை சுட்டி காட்டும். ஒண்ணு வந்து உடலை விட்டு உயிர் பிரியறது, மீனத்துல உயிர் பிரியும், மேஷத்துல புதிதாக அந்த உயிர் உருவாகும், மறுபிறப்பு. அதே பன்னெண்டாம் பாவம் தான் முக்தி மோட்சத்தையும் சுட்டி காட்டும். பிறவா நிலையை அடையிறதும் இரவா நிலை சமாதி நிலையை அடையிறதும் சுட்டி காட்டக்கூடியதும் அதே மீனம் தான். சரி, இந்த விரயத்தை சுட்டி காட்டுற இடத்துல ஏன் சுக்கிரன் உச்சமடையுது? சுக்கிரன் வந்து வருமானம், குடும்பம், relationship, sexual sharing, mutual sharing, social identity, இதெல்லாம் குறிக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் ஏன் போய் மீனத்துல போய் குருவோட வீட்டுல போய் ஏன் நீச்சம் அடையுது? இங்கெல்லாம் அன்கண்டிஷனலா இருந்தா மட்டும்தான் அந்த சோல் முக்தி மோட்சத்தை நோக்கி போக முடியும். இங்க எல்லாமே கிவ் அப் பண்ணினாதான், let things go அவே அப்படிங்கிற உணர்வுகளை வளர்த்து கொண்டா மட்டும்தான் குடும்ப வாழ்க்கையான ரெண்டாம் பாவமும் ஏழாம் பாவமான துலாமும் ரிஷபமும் துலாமும் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். இந்த துலாம் டிஸ்டர்ப் ஆனா மட்டும்தான் மியூச்சுவல் பார்ட்னர்ஷிப், அட்ஜஸ்ட்மெண்ட், நெகோசியேஷனால டிஸ்டர்ப் ஆகும். அது கணவன் மனைவியா இருந்தாலும் கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, சமூகத்தோட சேர்ந்து பார்த்தாலும் சரி. இந்த ரெண்டுக்கும் உடைய அதிபதி குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் மாங்கல்யத்தையும் சுட்டி காட்டுறது எதுக்கு போய் மீனத்துல போய் உச்சமடையுது? ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பாவங்களை நம்ம இந்த ரெண்டு காரகத்துவங்களை நம்ம பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணணும்னா நிறைய விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து போகணும். எதுவும் கடந்து போகும், let things go அவே, எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும். கிவ் அப் பண்ணணும் நிறைய விஷயங்களை. அந்த மாதிரி விஷயங்களை கிவ் அப் பண்ணா மட்டும்தான் இந்த ரெண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் நமக்கு வாழ்க்கையில ஆஹ் சுமூகமா இருக்கும். இல்லைன்னா இது ரெண்டுமே டிஸ்டர்ப் ஆயிரும்.
அதனாலதான் அன்கண்டிஷனலா அன்பு, பாசம், காதலை குறிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இந்த சுக்கிரன் மீனமான give away things, let things move away, எதுவும் கடந்து போகுங்கிற இடத்துல போய் எக்ஸால்ட் ஆகுறது. அந்த இடத்துல புதன் நீச்சம் அடைகிறதுக்கு காரணம், அங்க போய் நான் இதை கொடுத்தா எனக்கு பதிலுக்கு என்ன கிடைக்கும், நான் இதை பண்ணினா எனக்கு பதிலுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி கணக்கு போடக்கூடிய புதன் போய் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறதுக்கு காரணம். பெட் பிளஷர்ல போய் புதன் உச்சம் அடைஞ்சா என்ன பண்ணுவீங்க? படுக்கறை சுகத்தை குறிக்கக்கூடிய இடத்துல போய் அன்கண்டிஷனல் அன்பு, பாசம், காதலை பொழிய வேண்டிய அந்த இடத்துல போய் புதன் கால்குலேட் பண்ணிட்டு இருந்து எப்படி இருக்கும்னு கொஞ்சம் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்க. அந்த இடத்துல அதனாலதான் சுக்கிரன் எக்ஸால்ட் ஆகுறது. அங்க போய் எல்லாம் அல்பத்தனமா கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காத அப்படின்னு. தான தர்மம் பண்ற இடத்துல ஒருத்தர் போய் நான் இவங்களுக்கு ஒரு ரூபா தானம் பண்ண எனக்கு பதிலுக்கு எத்தனை ரூபா கிடைக்கும், நான் இந்த ட்ரஸ்டுக்கு இத்தனை ரூபா கொடுத்தா பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்கும், சரி நான் இவங்களுக்கு தானமா ஒரு விஷயத்த செஞ்சா பதிலுக்கு எனக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பண்ணக்கூடிய தானம் தர்மம் உண்மையான தர்மம் தானம் கிடையாது. அப்படிங்கறதுதான் அன்கண்டிஷனல் அன்பு, பாசம், காதலை சுட்டி காட்டக்கூடிய சுக்கிரன் give away things, give away anything அப்படின்னு சொல்ற இடத்துல போய் உச்சமடைஞ்சிருக்கிறது. சோ ஒருவருடைய ஜாதகத்துல மிக சுபகோளாக கருதப்படக்கூடிய அந்த குரு, மிக சுப கிரகமாக கருதப்படக்கூடிய அந்த குரு எந்த பாவத்துக்கு அதிபதியா இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டமாதிபதியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆறாம் அதிபதியா இருந்தாலும் பரவாயில்ல, மூணாம் அதிபதியா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு த்ரீ ஹவுசஸ் சொல்லுவாங்க, த்ரெட்டனை கொடுக்கக்கூடிய ஹவுசஸ்க்கு அதிபதியா வந்தாலுமே பரவாயில்ல, அந்த குருங்கிற அந்த சுபக்கோள் நமக்கு நிறைய விஷயங்களை பாசிட்டிவா ஓபன் அப் பண்ணி கொடுக்கணும், நம்மளோட சரியான பாதையை நமக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஜாதகர் தர்ம நெறிப்படி வாழணும், ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் கடமையும் கட்டி காக்கணும், பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கட்டி காக்கணும், ஒரு குருவை பின்பற்றணும், மானசீகமா ஒரு குருவை பின்பற்றி அதன் வழி செல்லணும். நம்ம பின்னால ஒரு குருவா மாறி நமக்கு வர்ற வருங்கால அடுத்த சந்ததியினருக்கு நம்ம ஒரு ரோல் மாடலா நம்ம ஒரு குருவா மாறணும். நியமங்களை செட்டப் பண்ணணும், செட்டப் ரூல்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ், அதை நம்ம கடைபிடிக்கணும். நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்கணும், எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மனப்போக்க மனப்பாங்கை வளர்த்திக்கணும். அந்த பன்னெண்டாம் பாவமான அன்கண்டிஷனலா அன்பு, பாசம், காதல், give away things, give away anything for the sake of others அப்படிங்கிற பாவத்தை வளர்த்தி கொள்ளும் போது மட்டும்தான் அந்த ஒன்பதாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் ரொம்ப பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆகும். இது பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும் போது மட்டும்தான் மேஷம்ங்கிற பாவம் உயிர்ப்பிக்கும், ஒரு புது ஒரு புது அவதாரத்தை உருவாக்கும், ஒரு புது அவதாரமாக அந்த ஜாதகர் மாறுவார். அதனாலதான் நிறைய தான தர்ம காரியங்கள் செய்யறவங்க ஒரு அவதாரமா ஒரு ரீஇன்கார்னேஷனா மாறுறாங்க. சோ அந்த குருவுடைய கோலை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்றதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் எல்லா மனித உயிர்களும் நிச்சயமாகவே கடைபிடிக்கணும். இதை கடைபிடிக்கும் போது குரு உங்க ஜாதகத்து லக்னத்துக்கு ராசிக்கு எந்த பாவத்துக்கு போனாலும் சரி, அந்த பாவம் சம்பந்தமான விஷயங்கள்ல எவ்வளவு பெரிய மைனஸ் வந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல குரு எப்பேற்பட்ட ஸ்தானத்துல உட்கார்ந்து எவ்வளவு மோசமான நிலையில பிளேஸ் ஆயிருந்தாலும் சரி, உங்களுக்கு மிக சரியான பலனை குரு பாசிட்டிவா எடுத்து கொடுக்கும்.
அதுக்குண்டான ஒரு அறிமுகம் தான் இந்த குருகோளை பற்றின அறிமுகம். குரு வழிபாடு செய்யுங்க, பிரின்சிபல் செட் பண்ணுங்க லைஃப்ல, அந்த பிரின்சிபல்ஸே ஃபாலோ பண்ணுங்க. அது ரொம்ப லாயலான, ஜென்யூனான, ஹானஸ்டான பிரின்சிபல்ஸா இருக்கணும். நிறைய தான தர்ம காரியங்கள்ல ஈடுபடுங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருங்க. இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு புடிச்சு வச்சுக்க கூடாது. புடிச்சு வச்சா புது உயிரே உருவாகாது. முதல்ல ஒரு ஒரு பாத்திரம் காலியாகி வேக்கம் உருவாகணும் ஃபர்ஸ்ட். ஒரு எம்டி ஆனா மட்டும் தான் புதுசா அங்க ஏதாவது வரும். வலிகளையோ வேதனைகளையோ பிரச்சனைகளையோ சங்கடங்களையோ ஒப்பாரியையோ எல்லாத்தையும் இறுக்கி புடிச்சு வச்சுட்டு இருந்தோம்னா எப்படி ஒரு புது லைஃப் அந்த ஜாதகர் அடைய முடியும்? சிம்பிள் லாஜிக் இதுதான். சோ இந்த குரு பற்றின வீடியோ நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ உங்க ஜாதகத்துல குரு பெயர்ச்சி பலன், இப்ப மேஷ லக்னத்துக்கு நான் ஆல்ரெடி போட்டேன், மேஷ ராசிக்கும் பொருந்தும் மேஷ லக்னத்துக்கும் பொருந்தும். ஏன் நான் லக்னத்துக்கும் ராசிக்கும் சொல்றேன் அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது வந்து பிராப்தம், கொடுப்பனை. நம்ம ஜாதகத்துல எது கிடைக்கணும், எது கிடைக்க கூடாது, எது இருக்கணும், எது பறிக்கப்படணும், அந்த பிராப்தத்தை சுட்டி காட்டுறது. சந்திரன் அப்படிங்கிறது வெறும் எண்ணம். நான் ஒரு விஷயம் என் வாழ்க்கையில கிடைச்சா இல்ல ஒரு விஷயத்த நான் இழந்தா நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், ரெஸ்பாண்ட் பண்ணுவேனா ரியாக்ட் பண்ணுவேனா, அதை சுட்டி காட்டக்கூடியது சந்திரன். அதனால விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்றது. மதிங்கிறதான் சந்திரன், சந்திரன் இருக்கிற ராசி. அதனாலதான் ராசிக்கு நம்ம பலன் இருக்கும்போது அது சிந்தனையா மட்டும்தான் போகும், இந்த கோச்சார பலன்கள். லக்னத்துக்கு எதுக்கும் போது அந்த பாவம் கம்பல்சரி ஆக்டிவேட் ஆகும். பஸ் இன்னைக்கு இந்த ஸ்டாப்புக்கு இத்தனை மணிக்கு வரும்னா அதுதான் லக்னம். அந்த பஸ்ல நான் ஏறுவனா மாட்டேனா அப்படிங்கிறது ஃப்ரீ will. நான் டைமுக்கு போய் பிடிப்பனா பிடிக்க மாட்டாங்கிறது ஃப்ரீ will, அது சந்திரன். ஆனா பஸ் வருங்கிறது கன்ஃபார்ம் தானேங்களா, அதுதான் லக்னம். ஒரு விஷயம் நடக்கணும் கெடுக்கணுங்கிறது விதி. அதை நான் அக்செப்ட் பண்ணுவேனா, ரிஜெக்ட் பண்ணுவேனா, ரியாக்ட் பண்ணுவேனா, ரெஸ்பாண்ட் பண்ணுவேனா, பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணுவேனாங்கிறது சந்திரன் முடிவு பண்ணும். அதனால லக்னத்துக்கும் பொருந்தும், உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கும் இது பொருந்தும். ஆனா நான் ப்ரையாரிட்டி என்னைக்குமே லக்னத்துக்கு மட்டும்தான் கொடுக்கறது. வாழ்க வளமுடன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Universe always has your back. Love you all. Stay blessed. Astro Brinda again from Coimbatore.